ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, பிரதோஷம் என்றால் என்ன, பிரதோஷம் என்ற நாள் எப்படி உருவாச்சு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரதோஷம் என்பது நாம் செய்த பாவங்களை களைந்து மோட்சத்தை அடைய நாம் செய்யும் ஒரு வழிபாடு தான் பிரதோஷ வழிபாடு. அப்பேற்பட்ட அந்த பிரதோஷ வழிபாடு எப்படி உருவாச்சுன்னா, நரை, பிறை, திப்பு, பிணி ஆகியவற்றால் தேவர்கள் ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருக்கும்போது தேவர்கள் சிவபெருமானிடம் கலக்காமல் தாமாகவே ஒரு முடிவெடுத்து பாற்கடலில் அமுது கடையலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி அமுது கடையை ஒரு பெரிய நாகப்பாம்போட உதவியோட பாற்கடலுக்கு போகிறாங்க. போயிட்டு ஒரு பாறையை கொண்டு பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடையும் போது அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா அமுது கிடைக்கல. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆழக்கால விஷம் தான் கிடைக்குது. அப்படி அந்த பாற்கடல்லேருந்து வந்த ஆழக்கால விஷமானது தேவர்களை துரத்த ஆரம்பிக்குது. தேவர்களை துரத்தும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பயந்து போய் சிவபெருமான்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்துங்க, நேக்கா, சிவபெருமானே, நாங்கள் தேவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு விவசாயம் பண்ணலாம்னு முடிவு எடுத்தோம், விவசாயம் செஞ்சோம். அதில் கிடைச்ச முத பொருள் உங்களுக்கு தான் அப்படின்னு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கொடுக்குறாங்க. சிவபெருமானும் அதை சுந்தரர் கையால் வாங்கி பருகிறார். அதனால தான் சுந்தரருக்கும் ஆலால சுந்தரர் அப்படின்ற ஒரு பேர் வந்தது. அப்படி அந்த ஆலால விஷத்தை வாங்கி சிவபெருமான் பருகிட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அப்புறம் தேவர்கள் திரும்ப பாற்கடலுக்கு போய் அமுது கடைய ஆரம்பிக்கிறாங்க. அமுதும் கிடைக்குது. கிடைச்ச உடனே சிவபெருமானை மறந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மட்டும் போயிடுறாங்க. சிவபெருமான் அந்த ஆலால விஷத்தை குடித்த சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தன் கண்டத்திலே அந்த விஷத்தை நிறுத்தி நீல நிறமாக காட்சி அளிக்கிறார். அப்படி காட்சி அளிக்கும் போது தேவர்களுக்கு ஞாபகம் வந்துடுது, நம்ம ஒரு பிரச்சனைன்னும் போது ஐயன்கிட்ட போயிட்டு நம்ம முறையிட்டோம், ஆனால் நம்ம வேலை முடிஞ்ச உடனே சிவபெருமானை நம்ம மறந்துட்டோமே அப்படின்ட்டு சிவபெருமானை போய் பார்க்குறாங்க. அவர் நீல நிறமாக காட்சி அளிச்சிட்டு இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் குளிர் வைக்கிறதுக்காக அபிஷேகங்களும் தீப ஆராதனைகளும் செய்கிறாங்க. அன்றைக்கி அபிஷேகங்களும் தீப ஆராதனைகளும் செய்யும் போது தான் பிரதோஷன்ற நாளும் பிறக்குது. அந்த பிரதோஷ நாளுன்று பார்த்தீங்கன்னா, சிவபெருமானானவர் நந்தியம் பெருமானார் ரெண்டு கொம்புக்கு நடுவில் நடனம் ஆடுறதாகவும் சொல்லுவாங்க. ஆகையினால பிரதோஷம் அன்னைக்கு மட்டுமல்லாமல் மற்ற எந்த நாளாக இருந்தாலும் சரி, பெருமானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் சிவபெருமானையும் பார்வதி அம்மையாரையும் பார்த்து வணங்கினால் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையும் மோட்சமும் கிடைக்கும். பிரதோஷ தினங்கள் பார்த்தோன்னா, ஒவ்வொரு பிரதோஷ தினமும் நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்க சிவாலயமாக இருந்தாலும் சரி, ஊரில் இருக்க மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற சிவாலயங்களாக இருந்தாலும், எந்த சிவாலயமாக இருந்தாலும் அங்கே போயிட்டு ஒவ்வொரு பிரதோஷ தினத்தையும் கண்டுகளிச்சிங்கன்னா உங்கள் நல்ல நிலையை அடைவீங்க.
பிரதோஷ தினத்தன்று பார்த்தீங்கன்னா பல வகையான மூலிகை பொருட்களை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு குளிர்விப்பாங்க. அப்படி அபிஷேகம் செஞ்சு குளிர்விக்கும் போது உங்களால் முடிஞ்ச பொருள் எந்த பொருளோ, அது பச்சரிசி மாவாக இருக்கட்டும், தேனாக இருக்கட்டும், கரும்பு சாறாக இருக்கட்டும், இளநீர், பஞ்சாமிர்தம், பழ வகைகள், ஊதுவத்தி, கற்பூரம், எதுவாக இருந்தாலும், விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய், எதுவாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச பொருட்களை சிவாலயங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதற்கான ஒரு நல்ல நிலையை அடைவீங்க. அதே போல் நம்ம வாங்கி கொடுக்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அதில் நீரில் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா மன நிம்மதி கிடைக்கும். பச்சரிசி மாவில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீரும். மஞ்சத்தூளில் அபிஷேகம் செய்தால் ராஜவசியம் உண்டாகும். சந்தனத்தில் அபிஷேகம் செய்தால் பெருமை சுகம் சேரும். பாலில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா மன மகிழ்ச்சியும் நீண்ட ஆயுளும் தரும். தயிரில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா மகப்பேறு வாய்க்கும். பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா பலமும் வெற்றியும் தரும். தேனில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா குரல் வளம், சங்கீத விருத்தி அடையும். நெய்யில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா முக்தி அளிக்கும். இளநீரில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா சந்ததி விருத்தி அடையும், மன நிம்மதியும் கிடைக்கும். கரும்பு சாறில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா கல்வி வளர்ச்சி. பன்னீர் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா தேகப்பொலிவு அடையும். சொர்ண அபிஷேகம் செஞ்சீங்கன்னா நினைச்சது நடக்கும், நினைச்ச காரியம் வெற்றியும் பெறும். நல்லெண்ணெயில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா தூய்மையான எண்ணமும் பக்தியும் உண்டாகும். ஆகையினால ஒவ்வொரு மூலிகை பொருட்களுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு என்பதால் சிவபெருமானுக்கு குளிர்விக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகை பொருட்களுக்கும் பிரதோஷ தினத்தன்று நீங்கள் உங்கள் வீட்டிலே ஸ்படிகலிங்கம் வச்சு அபிஷேகம் செய்தாலும் சரி, அப்படி இல்லை என்னால் அது பண்ண முடியல அப்படின்னாக்க பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கு பத்து பொருட்களாக, மூலிகை பொருட்களாக வாங்கி கொடுத்தீங்கனாலே அதற்கான பலன்கள் உங்களை வந்து சேரும். மேலும் இது போல ஆன்மீக தகவல்களை அறிய சொக்கநாதர் அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். சிவ திருச்சிற்றம்பலம்.